அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தால் கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான். வாங்கி எதுவும் ரெடி பண்ணவே வேண்டாம். அவங்களே வந்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்தது மாதிரியான எல்லா வசதிகளுமே செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. எட்டயபுரம் தாலுக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. keelairral அப்படிங்கிற இடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தமாகவே 1 ஏக்கர் 36 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழே ஈரால்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 250 மீட்டர் முன்னாடியே ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல தண்ணி Tank வச்சுருக்காங்க, போர்வெல் இருக்குது, ஆயில் engine உம் இருக்குது, Pipeline கனெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு மினி தோட்டம் அமைக்கிறதுக்கு இல்லை கோழி பண்ணை, ஆடு இது போல் அமைக்கிறது, ஆட்டு பண்ணையும் அமைக்கிறதுக்கு தகுந்ததான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். நேஷ்னல் ஹைவேலேருந்து ரொம்ப நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாகவே 1 ஏக்கர் 36 சென்ட் இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்துட்டு 7,48,000 ரூபாய் வருது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், கூப்பிட்டு கேட்டு பாருங்கள். ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம், ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.